TRB நடத்தக்கூடிய PGTRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க? சிலபஸ் வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, ஆனால் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? அதே மாதிரி டென்டேட்டிவான அந்த வருடாந்திர அட்டவணை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். நம்மக்கிட்ட நியூ சிலபஸ் நம்ம கையில் இருக்குது. நியூ சிலபஸ் வைஸ் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி சார் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்டடாக வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து 10 யூனிட் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சுவாலஜி மேஜருக்கு வந்து 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அந்த 12 யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வருஷம் எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். போட்டியாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் வந்து டஃப்பாக மட்டும்தான் இருக்கும், கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். TRB நடத்தக்கூடிய PGTRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க? சிலபஸ் வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, ஆனால் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? அதே மாதிரி டென்டேட்டிவான அந்த வருடாந்திர அட்டவணை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா சிலபஸ் வாரது வரைக்குமே, அதாவது ஓல்டு சிலபஸ் வந்து இருந்துச்சு, நியூ சிலபஸ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரிட்டிசிஸ் இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நாங்கள் ஓல்டு சிலபஸ் படிக்கவா நியூ சிலபஸ் படிக்கவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஜிஓ மூலமாக நமக்கு நியூ சிலபஸ் பப்ளிஷ் பண்ணாங்க. நியூ சிலபஸ் நம்ம இப்போ எல்லாருக்கிட்டையுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 13 16 மேஜருக்கு வந்து நியூ சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்னல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸ் வைஸ் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிடலாம். அதே மாதிரி வருடாந்திர கால அட்டவணை இன்னும் பப்ளிஷ் பண்ணலை, நான் அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வருடாந்திர கால அட்டவணை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் என்ன இருக்க போகுது? PGTRB exam எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எந்த மாதம் எக்ஸாம் இருக்கும், அப்ராக்சிமேட்டாக டென்டேட்டிவாக ஒரு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை டெய்லி நம்ம படிக்க போகிறோமா அப்படின்னா கிடையாது. ஜஸ்ட்டு பார்ப்போம் எவ்வளோ வேக்கன்சி, எந்த மாதம் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அது அவ்வளோதான், அதை ஒரு ஓரம் கட்டிடுவோம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட நியூ சிலபஸ் நம்ம கையில் இருக்குது. நியூ சிலபஸ் வைஸ் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி சார் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்டடாக வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி டெய்லியுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் அந்த கவர்மெண்ட்டு என்ன டிசிஷன் எடுக்காங்களோ அதுதான் வந்து மேட்ரு. ஓகே, சிஎம் நினச்சாங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டோட நைட்டாக டிஆர்பி கால்பர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷனை வந்து பப்ளிஷ் பண்ணலாம். அது எல்லாமே வந்து சிஎம்மோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் கையில் வந்து எல்லாமே இருக்குது. அதே சேம் டைம் கால்பர் வந்துருச்சு அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எஃபர்ட் போடணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி எக்ஸாம் கால்பர் வருது, வந்துருச்சு அப்படின்னா உங்களால் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஈஸியாக வந்து பயம் இல்லாமல் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஐயோ கால்பர் வந்துருச்சு, என்கிட்ட மெட்டீரியல் இல்லை, சிலபஸ் கூட நான் ஒன்றும் பார்க்கல, நான் எப்படி படிக்க போகிறேன், எப்படி டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறேன், எப்படி பாஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னுக்கூட்டி வரைக்குமே வந்து ஓல்டு சிலபஸா நியூ சிலபஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது நியூ சிலபஸ் எடுத்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம வெற்றியாளர் தான். ஓகே, அதை விட்டுட்டு நான் இன்னும் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் கால்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு 90 நாள் கொடுப்பாங்க. அந்த 90 நாளில் அந்த 10 யூனிட்டை 12 யூனிட்டை நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அது வந்து அவ்வளவு டஃப்பாக இருக்கும். சேம் டைம் வந்து ஃபுல் டைமாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும், எக்ஸட்ரா. ஓகே, அதே மாதிரி இல்லை நான் கால்பர் வந்த பிறகு அந்த 90 நாளில் நான் படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னா அது உங்களுடைய தனித்திறமை. ஓகே, அந்த தனித்திறமையை உங்களால் வெளிக்காட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் படிக்காமல் தாராளமாக தைரியமாக நீங்கள் இருக்கலாம். கால்பர் வந்ததுக்கு அப்புறமாவே படிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு, கால்பர் வந்ததுக்கப்புறமா சுச்சுவேஷன் எப்படி வேணால் மாறலாம், நான் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் புத்திசாலி. ஏன்னா இப்போ இருந்தே நம்ம படிக்கோம் அப்படின்னா, ஏன்னா நியூ சிலபஸ் வந்து கிட்டத்தட்ட 2 மந்த் ஆக போகுது. இந்த 2 மந்தில் நீங்கள் ஓரளவு படிச்சிருந்தா கூட ஒரு யூனிட்டோ 2 யூனிட்டோ ஒரு 3 யூனிட்டோ வந்து நல்லா கவர் பண்ணிருக்கலாம். ஓகேவா? நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 யூனிட்டு 3 யூனிட்டு வந்து நல்லாவே கவர் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் சிலபஸை பார்க்கல, மெட்டீரியல் பார்க்கல, படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல. கால்பர் வந்ததுக்கப்புறமா மட்டும் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க? நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க பார்க்கலாம். ஏன்னா கால்பர் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது தான் நமக்கான சர்டிஃபிகேட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தேடையே ஆரம்பிப்போம். அப்போ அப்ளை பண்ணும்போது சர்டிஃபிகேட் தேடணும், அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா சிலபஸ் எடுக்கணும். சிலபஸ் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். படித்தா மட்டும் போதாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும்.
இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேஜரை மட்டும் நம்ம படிக்க முடியாது, படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது. மேஜர் படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும், கல்வி உளவியல் படிக்கணும். அப்போது 4 பார்ட்டு படிக்கணும். இந்த 4 பார்ட்டுமே நீங்கள் இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கான அந்த வெயிட் வந்து லாஸ் ஆகும். அப்படி இல்லை நான் வந்து மொத்தமாக கூட்டி வச்சு தான் படிப்பேன் அப்படின்னா அது படிக்கவா இது படிக்கவா, அது இருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்களா, இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து நல்ல வெயிட்டேஜ் ஆகும். அதனால நமக்கு தான் மன அழுத்தம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாகும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம கையில் இருக்குது. சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து 10 யூனிட் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சுவாலஜி மேஜருக்கு வந்து 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அந்த 12 யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வருஷம் எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, கால் பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் எடுத்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை எப்போதுமே படிக்க முடியாது. ஏன்னா வெற்றியாளர் அப்படின்னா ஒரு போர் வருதுன்னா அந்த போருக்கு முன்னக்கூட்டியே அதுக்கு தகுந்த பயிற்சியை யார் எடுக்காங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளர். தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு அடுத்த வாரம் எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்னிலிருந்து நான் 24 ஹவரும் படிப்பேன் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் 24 ஹவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த போகிற டைம் உங்களுக்கு எனர்ஜி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து எக்ஸாம் இருக்குது, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக படிக்கிங்க, டே ஃபுல்லாக படிக்கிங்க, படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு எக்ஸாமில் போய் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தூக்கமாக இருக்கும், டயர்டாக இருக்கும், ஹெட்டக்காக இருக்கும், எக்ஸெட்ரா. ஓகே, அப்போ அட்வான்ஸாக யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தகுதி தேர்வு, மேஜர் டெஸ்ட்டு. தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 50 கொஸ்டின் இருக்கும். அந்த 50 கொஸ்டினில் 25+ கொஸ்டின் யாரெல்லாம் கரெக்டாக போடுறாங்களோ அவங்க எல்லாருமே தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் 25க்கு ஒரு 20, ஒரு 90, 15 மார்க் எடுக்கீங்க, ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரில் நீங்கள் 150க்கு 150 மதிப்பெண்கள் எடுத்தாலுமே உங்களோட பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வில் ப்ராப்பராக பாஸ் பண்ணணும். அதே மாதிரி மேஜரில் பொறுத்த மட்டும் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணணும். ஸோ மேஜர் படிக்கணும், எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும். இது எல்லாம் படித்தா மட்டும்தான் ஈஸியாக நமக்கான அப்பாயின்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு மேஜர் சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாருக்கிட்டையுமே வந்து மேக்ஸிமம் வந்து English மீடியம் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி Mathematics, English, physics, chemistry, அதாவது physics, chemistry, maths, botany, zoology, history, geography, commerce, economics, இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டெலிகிராமில் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தமிழ் மீடியம் சிலபஸ் பெட்டராக இருக்கா, English மீடியம் சிலபஸ் பெட்டராக இருக்கா, அதை நீங்கள் டார்கெட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து தமிழ் நல்லா வரும், ஆனால் English வந்து எனக்கு அரையும் குறையமாக தான் வரும். என்னோடய ஃப்ரெண்டு வந்து English எடுத்தாங்க, அதனால வந்து நான் வந்து English எடுத்தேன், எனக்கு வந்து மார்க் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து சொல்லி புலம்பியிருக்காங்க, பாஸும் ஆகலை. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கே தெரியும், நமக்கு English வந்து நல்லா நல்லா ஃப்ளூன்சியாக வரும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டான ஆன்சரை நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய மொழி வந்து English. இல்லை எனக்கு வந்து English வந்து அரையும் குறையமாக தான் வரும், எனக்கு வந்து தமிழ் வந்து பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னா நீங்கள் தமிழை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து தமிழ் வந்து அரையும் குறையமாக வரும், English வந்து நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் English வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எந்த இது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதை விட்டுட்டு மற்றவங்க வந்து எடுக்காங்க அதனால நானும் எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் எல்லா மேஜருக்குமே Tamil medium, English medium, material plus test batch new syllabus wise நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு சார் எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குங்க. அதாவது ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 110, 115, 98 இந்த மாதிரி மதிப்பெண்கள் எடுத்து வேலைக்கு வந்து போயிருக்காங்க. இது வந்து 2019. ஆனால் இப்போ 2025 பொறுத்த மட்டும் மார்க் வந்து எப்படி வேணால் மாறலாம். இப்போ 110 இருந்த மதிப்பெண்கள் இப்போ 125, 130 கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், 2019க்கு அப்புறமா கால்பர் வந்து இப்போ வரைக்குமே வரல, கிட்டத்தட்ட 3 or 4 years ஆகுது. அப்போது இந்த 4 இயர்ஸில் நிறைய பாஸ் அவுட்டான ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெகுலராக படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நல்லா கட்டப்பை வந்து ஏற்றி விட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு தான் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்க தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி பாஸ் ஆயிடலாம், வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா யார் தன்னுடைய கனவுக்காக டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்களே தவிர நாளைக்கு ஒரு இதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதனால் மார்க்கை பொறுத்த மட்டும் ஒரு 150க்கு ஒரு 125 ப்ளஸ், அதே மாதிரி 115 ப்ளஸ், 115 மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக எந்த விதமான பயமும் இல்லாமல் வேலைக்கு வந்து போயிடலாம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. கட் ஆஃபை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து கூடும் குறையும். ஓகே, இப்போ மேக்ஸ் வந்து கொஸ்டின் வந்து டஃப்பாக இருக்குது அப்படின்னா அதில் நல்லா படிச்சிருந்தாலுமே ஒரு 95, 100, 112 இந்த மாதிரி தான் மதிப்பெண்கள் வந்து எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணும்போது ஈஸியாக வந்து உள்ளே போயிடலாம். அதே மாதிரி சுவாலஜியை பொறுத்த மட்டும் சார் 150க்கு நான் வந்து ஒரு 135 மதிப்பெண்கள் நான் வந்து போட்டிருக்கேன், கட் ஆஃப் வந்து 135 ப்ளஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான், மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து போன வருஷம் 90 மார்க் இருந்துச்சு, இந்த வருஷமும் அதே மார்க் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை டார்கெட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போன வருஷம் கொஸ்டின் டஃப்பாக இருந்திருக்கும், ஈஸியாக இருந்திருக்கும், டஃப்பாக இருந்திருக்கும், அது வேற விஷயம். பட் இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் வந்து டஃப்பாக மட்டும்தான் இருக்கும், கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ 150க்கு நீங்கள் 149 மதிப்பெண்கள், 139 மதிப்பெண்கள், 130 மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா டிஆர்பி வந்து உங்களை வேண்டாம்னு சொல்ல போகிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அந்த பார்டர் ஸ்டேஜில் இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கட் ஆஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களை விட யார் மதிப்பெண்கள் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் கட் ஆஃப் வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 110 மதிப்பெண்கள் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் 110 மார்க் எடுக்கீங்க. 110 மார்க்கில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் 60 பேர் வந்து இருக்காங்க. அதில் வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 20 இருக்குது. அப்போ 131 மதிப்பெண்கள் யார் எடுத்துக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மதிப்பெண்களை பொறுத்த மட்டும் நீங்கள் 150க்கு ஒரு 150 வந்து டார்கெட் பண்ணுங்கள். நீங்கள் 150க்கு 150 டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா ஆவரேஜாக வந்து ஒரு 130யோ ஒரு 120யோ ஒரு 110ஓ வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து 90 தான் எடுப்பேன், 80 தான் எடுப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ மார்க்கை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்டேட்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டாக வரணும், ஸ்டேட்டில் ஒரு டாப் 10க்குள்ளே நம்ம வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து வேலைக்கு போயிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து நம்ம வந்து வேலைக்கு போக முடியாது. ஓகே, நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். 110க்கு 110 நம்ம எடுத்துடலாம், மேஜரை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா 110க்கு 110 யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ 110க்கு ஆவரேஜாக ஒரு 80, 85 ப்ளஸ், ஒரு 90, 95 ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே. அந்த 40 மதிப்பெண்கள் உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் வந்து ஒரு 85 ப்ளஸ்ஸோ 75 ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ணாங்க. சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல 40க்கு 35, 38, 39, 30 மதிப்பெண்கள் எடுத்து ஈஸியாக இப்போ வந்து ஜாப்ல இருக்காங்க. அப்போ நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி, உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே. ஸோ மேஜர் மட்டும் படிக்காமல் சைடு பை சைடு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேயுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே Tamil medium, English medium, material plus test batch வந்து நம்மளுடைய அகாடமி சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சார் நான் என்கிட்ட வந்து சிலபஸ் இருக்குது, ஓல்டு புக் இருக்குது, நான் அதை வச்சு நான் படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸ் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக படிக்கணும். அதுக்காக தான் வந்து நியூ சிலபஸ். அதை விட்டுட்டு நான் வந்து 2020 புக்கை தான் படிப்பேன், இப்போ உள்ள புக்கை படிக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் இங்கே வந்து மாறுதாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் யார் தன்னோட பாடத்தில் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். சிலபஸை வச்சு நியூ சிலபஸாக வந்து பாருங்கள். அதாவது நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான புக்கை வந்து படிங்க. ஏன்னா நம்முடைய அகாடமி சார்பாக அப்டேட்டான மெட்டீரியல் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் படித்தா வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சார் நிறைய அகாடமியில் வந்து ஓல்டு மெட்டீரியல் வந்து கொடுக்காங்க, அதை மட்டும் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நியூ சிலபஸ் ஆனது நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட்டை படித்தா மட்டும்தான், ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து ஓல்டு மெட்டீரியல் இருக்குது அதை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், அப்டேட்டாக இருங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுறது என்ன அப்படின்னா, சார் நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து டைம் இல்லை, நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, நான் வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பாஸ் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்டில் நம்ம படிச்சுட்டு இருப்போம். படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்து நமக்கு இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க, இப்படிலாம் வந்து கொஸ்டின் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து படிச்சுட்டு மட்டும் தான் இருப்பேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா வெற்றியாளர் அப்படின்னா 24 ஹவரில் அந்த 24 ஹவரில் நமக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி அதை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளராக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு எனக்கு வந்து 24 ஹவர் வந்து பத்த மாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ ப்ராப்பராக படிங்க. 24 ஹவரில் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கும், உங்களுடைய கனவுக்கு நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் மற்றவங்களுக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதையும் தாண்டி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தான் வெற்றியாளர். ஸோ எனக்கு கை குழந்தை இருக்குது, ஒர்க் கமிட்மெண்ட் இருக்குது, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் எதுவுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அது நீங்கள் மட்டும்தான் போராடணும். ஓகே, நெக்ஸ்ட்டு காம்படிஷனை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், 2019க்கு அப்புறமா எந்த விதமான PGTRB எக்ஸாமே வந்து கால்பர் பண்ணலை. அப்படி இருக்கும்போது 3 இயர் 4 இயர்ஸ்க்கான அந்த காம்படிஷன் வந்து அதிகமாக தான் இருக்கும். பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட், அதே மாதிரி பிஜி ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ BEd first year student, second year ஸ்டூடெண்ட்டுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பிஎட் செகண்ட் இயர் பொறுத்த மட்டும் எலிஜிபிள் இல்லைனாலும் கூட மேபி கால்பர் டிலே ஆகுது அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்க எலிஜிபிள் ஆயிடுவாங்க. அதாவது சர்டிஃபிகேட் எல்லாமே அவங்க கிட்டே இருக்குது அப்படின்னா எலிஜிபிள் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. போட்டியாளர்கள் அதிகம். ஸோ போட்டி போட்டால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு என்கிட்ட ஓல்டு மெட்டீரியல் இருக்குது, நான் அதை மட்டும்தான் படிப்பேன், அப்டேட் ஆக மாட்டேன் அப்படின்னா பண்ண முடியாது. Okay, so new syllabus wise படிங்க, new syllabus wise test practice பண்ணி பாருங்கள்.
அப்படி பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material plus test batch வந்து நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான். அதே மாதிரி தமிழ் மீடியம், English மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு syllabus wise audio recording classes, video recording classes அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்கும், அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சேம் டைம் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் ஷெடியூல் படி உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணும்போது மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகாது, டெஸ்ட்டுக்கான டாபிக் மட்டும் தான் அப்டேட் ஆகும். அதே மாதிரி நான் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுத்துருவோம், டெஸ்ட்டுக்கான டாப்பிக்கும் கொடுத்துருவோம், ப்ளஸ் டெஸ்ட்டுமே இருக்கும். இது மூணையுமே நீங்கள் வந்து படித்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். வெற்றி வந்து உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ போட்டி போட்டு அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இந்த 1 மார்க்கு, 2 மார்க்கு, 5 மார்க்கு, 10 மார்க்கில் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாதீங்க. எல்லாருக்குமே 24 ஹவர் தான். இந்த 24 ஹவரில் நீங்கள் ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் கால்பர் வந்து கண்டிப்பாக வரும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நான் படிக்கவே இல்லை, எந்த விதமான எஃபர்ட்டும் போட மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு டைம் இருக்கும், அந்த டைமை யூஸ் பண்ணி ஈஸியாக படித்து வேலைக்கு போயிடலாம். அதை விட்டுட்டு கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது தான் முட்டுக்கட்டையாக ஏதாவது வந்து நிற்கும். அப்படி பண்ணும்போது ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.